Welcome friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணுறேன், அது கூடயே கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். இப்போது இது நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம ஒரு 4 பெரிய வெங்காயம் நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். இந்த பெரிய வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இது கூடவே கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆட் பண்ணிட்டோம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இந்த அடை வந்து நம்ம கோதுமை மாவில் செய்ய போகிறோம். கோதுமை அடை தோசை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ அது நல்லா வணங்கிருச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கோதுமை மாவு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தண்ணி ஊற்றி இந்த மாவை நான் கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போது இதுக்கு ஃபஸ்ட் ஸ்டெப்பாக 2 தக்காளி எடுத்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் வந்து 2 தக்காளி, 2 பெரிய தக்காளியாக இருந்தால் 2 போதும், சின்ன தக்காளியாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவை கட்டி இல்லாமல் இப்படி கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது நம்ம இது கூட என்னென்ன ஆட் பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஸ்டெப் நான் இது கூட தயிர் ஆட் பண்ணுறேன். 1 கப் தயிர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து அரைச்சி வச்சேன் இல்லையா தக்காளி, அந்த பேஸ்ட்டையும் நம்ம இதோடய சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்கப்புறமா நம்ம வணக்கி வச்சோம் இல்லையா வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே, அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் தக்காளியும் தயிரும் நம்ம ஏன் ஆட் பண்ணுறோம்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணால் இந்த ஸ்டேஜில் இருக்கும். நீங்கள் இதுக்கு தோசை ஊற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் பக்கமாக நம்ம இதை அப்படியே விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை மணி நேரம் நம்ம விட்டுட்டோம்னா இது எல்லாமே நல்லா ஊறி வந்துடும். இதுக்கு இப்போ சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். மிக்சர் ஜாரில் பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காய் இது மூணையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கல்லையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கல்லுப்பு சேர்த்திட்டேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சட்னி ரெடி. இதுக்கு கூட நீங்கள் தக்காளி சட்னி கூட செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நான் வந்து தேங்காய் சட்னி செஞ்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வாங்க தோசை ஊற்றலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப மாவு கெட்டியாகவும் கரைக்க வேணாம், ஓரளவுக்கு நீர்ப்பதமாக கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கொஞ்சம் ஆயில் நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போது இது நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேகிற அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த தோசை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் லெவலில் சூப்பராக இருக்கும். கோதுமை தோசை பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த தோசையை வந்து கண்டிப்பாக வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம நேரத்துக்கு எப்படி ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி வணக்கி போடுறோமோ அதே மெத்தட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தக்காளியும் தயிரும் ஆட் பண்ணுறதுனால நல்லா மொறு மொறுன்னு நமக்கு வந்து இந்த தோசையை நம்ம புட்டு சாப்பிடும்போது நமக்கு மொறு மொறுன்னு ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். டேஸ்ட் வந்து லைட்டாக கொஞ்சம் புளிப்பு சுவையாக இருக்கும். அந்த டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். Okay friends, thank you. Keep supporting friends. Thank you all.